ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் உடல் நல்லா வலுவாக இருக்கிறதுக்கும் கை கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது உளுந்துன்றது எல்லாருக்குமே தெரியுங்க. அந்த உளுந்தை வச்சு நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு பர்ஃபி எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த உளுந்து பர்ஃபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 1/4 லிட்டர் ஒரு கப்பில் 1 கப் அளவுக்கு உருண்டை உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி உருண்டை உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து உடச்ச உளுந்து அல்லது தோல் உளுந்து எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். உளுத்தம்பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் செவக்க வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது வறுக்கும் போதே இது கூட 2 ஏலக்காயும் சேர்த்து வறுத்துக்கோங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் செவந்து வந்ததும் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். 1/4 கப் பொட்டுக்கடலையை சேர்த்து அதே ஒரு நிமிஷம் வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் உளுந்து வச்சு உளுந்து களி, அதே மாதிரி உளுந்து புட்டு, உளுத்தங்கஞ்சி இது எல்லாமே செஞ்சுருக்கோம். இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். இது சூடு ஆறுறதுக்குள்ளார வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பவுல் வச்சுக்கலாங்க. இதில் அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை போட்டு கூட 1 கப் தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதுங்க. பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை பயன்படுத்துகிறதா இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த உளுந்து அது எல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். நல்லாவே பொடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பர்ஃபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூடுதலான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். நெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்க அந்த பொடியை போட்டுக்கலாம். உளுந்து பொடியை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நெய்யில் நல்லா இந்த பொடியை வறுத்துக்கோங்க. நெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க, நெய்யுடைய வாசனை பிடிக்காது, நெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நல்லெண்ணெயில் செஞ்சுக்கலாம். நல்லெண்ணெயுடைய வாசனை கண்டிப்பாக அந்த பர்ஃபியில் தெரியுங்க. நல்லெண்ணெய் பிடிக்குன்றவங்க நல்லெண்ணெயிலேயே செஞ்சுக்கலாம். அது இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போது வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து வடிகட்டி இந்த வெள்ளை தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த பர்ஃபி செய்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. வெறும் 3 பொருட்கள் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் வந்து உளுந்துடைய டேஸ்ட்டு சுத்தமாக தெரியாது, நல்லா சூப்பராக இருக்கும். ஈவினிங்கில் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி தினமே நம்ம ஒன்று கொடுக்கும்போது அவங்க ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. இப்போ வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது கட்டி எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு விஸ்கு வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்குது. ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இது நல்லா வந்து சேர்ந்து வரும்போது கொஞ்சம் அப்படியே திக்காக ஆரம்பிச்சிரும். நான் வந்து விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து திக் கன்சிஸ்டன்சிக்கு வருது. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக வந்துடும். சரியாக ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளாரே உங்களுக்கு இது வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு பர்ஃபி செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம், அல்லது இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி லட்டு மாதிரி கூட பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா இப்படி வாணலியில் ஒட்டாமல் இப்படி திரண்டு வரணும். இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் எடுத்து இப்படி பார்க்கும்போது நல்லா திக்காக இருக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். கொஞ்சம் சூடு ஆறுனதும் நம்ம பட்டர் ஷீட்டில் போட்டு ரோல் மாதிரி ரெடி பண்ணி பர்ஃபி மாதிரி கட் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு பிளேட்டில் போட்டு கட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தடாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். இது சூடு கொஞ்சம் நல்லாவே ஆறி இருக்குது, ஓரளவுக்கு சூடாறி இருக்குது. மிதமான சூடு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே இதில் போட்டு நல்லா ஒரு ரோல் மாதிரி செஞ்சுக்கோங்க. ரோல் மாதிரி செஞ்சு நல்லா வந்து சுருட்டி கொஞ்சம் செட் ஆகட்டும். செட் ஆனதும் நம்ம வந்து கட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் சட்டுன்னு செட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்போ சூடு நல்லாவே ஆறி வந்துடும். இப்படி ரோல் பண்ணி வச்சிடுறேன். இது கம்ப்ளீட்டாக சூடு ஆறணுங்க. கம்ப்ளீட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணால் கரெக்டாக உங்களுக்கு பீசஸ் கட் பண்ண வரும். சட்டுன்னு சூடு ஆறுறதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதுலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், அழகாக ரெடி ஆயிருச்சு. ஒரு கத்தி வச்சு சின்ன சின்ன ரோல்ஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். சூப்பரான உளுந்து பர்ஃபி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. இதே மாதிரி இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றது சொல்லுங்கள். இது நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு, ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வெளியிலேயே ஒரு 3 நாள் வரைக்கும் வச்சுக்கலாங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு வாரம் வரைக்குமே வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உளுந்து பர்ஃபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு